ஆரம்ப காலத்திலேருந்தே ஒரு சில ஜோடிகள் மட்டும்தான் தொடர்ந்து வெற்றி படங்களை நடிப்பாங்க. அந்த ஜோடி ரசிகர்களுக்கு பிடிச்சு அந்த ஜோடி இணைந்து நடிக்கிற படங்கள் எல்லாத்துக்குமே ரசிகர்கள் தங்களுடைய மிகப்பெரிய ஆதரவு தெரிவிப்பாங்க. உதாரணத்துக்கு பல ஜோடிகளை சொல்லலாம். கமல் ஸ்ரீதேவி, கமல் சிம்ரன், விஜய் சிம்ரன், விஜய் த்ரிஷா, சூர்யா ஜோதிகா, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி ஒரு ஜோடி தான் நம்ம SJ Suriya Priya Bhavani Shankar ஜோடி. ஏன்னா இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த முதல் படம் மான்ஸ்டர் அப்படிங்கிற படம். அந்த படம் சக்க போர்டு போட்டுச்சு வசூலில். மிகப்பெரிய வெற்றி படமாக SJ சூர்யாவுக்கு அமைஞ்சது. பிரியா பவானி சங்கருக்கும் அந்த படம் வந்து ஒரு வெற்றியை கொடுத்தது. இப்போது இதே ரெண்டு பேர் சேர்ந்து இன்னொரு படத்துலையும் இணைந்தாங்க. அது என்ன படம் அப்படின்னா ராதாமோகன் இயக்கத்தில் வெளிவந்த பொம்மை அப்படிங்கிற படத்தில் தான். அந்த படத்துலையும் ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி வந்து அப்படி ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. இதனாலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வதந்தி ஒன்று பரவுச்சு, SJ சூர்யாவும் பிரியா பவானி சங்கரும் மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு ரெண்டு பேருமே அந்த ரெண்டு படங்களில் வந்து உண்மையான ஜோடியோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அப்படி நடிச்சிருந்தாங்க. ஸோ ஒரு நடிகராக வந்து ரெண்டு பேருக்குமே அது வந்து சக்ஸஸ் தான். ஸோ அப்படிப்பட்ட ரெண்டு பேரும் இன்னொரு படத்துலையும் இணைந்தாங்க. ஆனால் ரெண்டு பேருமே ஜோடி கிடையாது. அது வந்து நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரும் உலகநாயகன் கமலஹாசனும் சேர்ந்த இந்தியன் 2, இந்தியன் 3 இந்த ரெண்டு படங்கள்லையுமே SJ சூர்யாவும் இருக்காங்க, பிரியா பவானி சங்கரும் இருக்காங்க. ஆனால் ரெண்டு பேருமே ஜோடி கிடையாது. SJ Suriya villain, Priya Bhavani Shankar வந்து வேற ஒரு கேரக்டர். ஆனால் இப்போ நாலாவது முறையாக ஒரு படத்தில் இணையறாங்க. இந்த படத்தில் ரெண்டு பேருமே ஜோடியாக தான் நடிக்கிறாங்க. அந்த படத்தை எழுதி இயக்கி தயாரித்து நடிக்க போகிறது வேற யாரும் இல்லை, நம்ம SJ Suriya அவர்கள் தான். ஆக்சுவலி இந்த படத்தின் பெயர் கில்லர். இந்த படத்தில் வந்து கார் ரொம்ப முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் இடம்பெறுது. அந்த கார் சாதாரண கார் கிடையாது, ஜெர்மனிலிருந்து இம்போர்ட் செய்யப்பட்ட ஒரு அதிநவீன ஆடம்பர கார். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்த உடனே SJ Suriya முதல்ல கூட்டிகிட்டு போய் காட்டினது நம்ம பிரியா பவானி சங்கருக்கு தான். அந்த வீடியோ கூட பயங்கர வைரலாச்சு. ஸோ அப்படிப்பட்ட ரெண்டு பேரும் இந்த படத்தில் சேர்ந்து நடிக்கிறாங்க. பிரியா பவானி சங்கர் தான் இந்த படத்தோட ஹீரோயின். ஸோ இந்த பேரை பற்றி உங்கள் கருத்து என்ன? இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த படங்கள்லேயே உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.